நீலம் பெருவெளி பேரண்டத்தில் சிறு துளியென சுழலும் இப்புவியின் நிறம். கதிரவனின் முதல் மூன்று நிறத்தில் ஒன்றும் அதிகம் முட்டிச் சிதறும் நிறமும் நீலம். கதிரவனின் முதல் மூன்று நிறத்தில் ஒன்றும் அதிகம் முட்டிச் சிதறும் நிறமும் நீலம். உலகில் 4ல் 3 பங்கு நீலம். தெளிநீல வானம் முழுக்க நீலம். நான் உட்பட உலகில் அதிக மக்களால் விரும்பப்படும் நிறம் நீலம். தொலைதூர முடிவிலியாய், தொலைதூர முடிவிலியாய் வளைந்த வானம் கடலோடு கலந்த வண்ணம், கலைந்த மேகம் பின்னால் என்னை கவர்ந்த வண்ணம். வளைந்த வானம் கடலோடு கலந்த வண்ணம், கலைந்த மேகம் பின்னால் என்னை கவர்ந்த வண்ணம். நிஜ வாழ்வில் எதை குறிக்கிறது நீலம்? அப்படி என்ன சிறப்பு இந்த நிறத்தில்? ஒற்றை வான்கொடையின் கீழ், ஒற்றை வான்கொடையின் கீழ் சமத்துவம் பேசும் வண்ணம் உழைக்கும் மக்களின் நிறம் எனப்பட்டது. பின் ஒடுக்கப்பட்ட மக்களின் நிறம் என்றானது. அவர்களின் உயர்வுக்காக ஓயாமல் உழைத்த மாமனிதர்களின் அடையாளமும் இன்று நீலம்தான். இயற்கையின் நீலம் என்றும் நமக்கு ஒருதலை காதலே. இயற்கையின் நீலம் என்றும் நமக்கு ஒருதலை காதலே. நிலத்திலும் நீலமில்லை, நிலம்வாழ் உயிர்களில் நீலமில்லை. நீல நிறத்தில் மண்ணுமில்லை, நீலம் சுமந்த மரமுமில்லை. நிலத்திலும் நீலமில்லை, நிலம்வாழ் உயிர்களில் நீலமில்லை. நீல நிறத்தில் மண்ணுமில்லை, நீலம் சுமந்த மரமுமில்லை. நிலத்தில் அரிதாய் பிறக்கும் ஒரே நீலம், அதுவும் நிலையில்லா மாயும் மலராகும். நீலம் மனித கூட்டுக்குள் அடைபடாத நிறம். வான் தொட்ட மனிதனும் தன் அடி தொட அனுமதியா ஆழி கொண்ட நிறம். வான் தொட்ட மனிதனும் தன் அடிதொட அனுமதியா ஆழி கொண்ட நிறம். இந்த மண்ணோடும் உன்னோடும் ஒட்டாத வண்ணம் வானுக்கும் கடலுக்குமே சொந்தம். அது சிறகோடு உயர்ந்து காற்றாடும், கடலோடு கலந்து கயலாடும். இந்த மண்ணோடும் உன்னோடும் ஒட்டாத வண்ணம் வானுக்கும் கடலுக்குமே சொந்தம். அது சிறகோடு உயர்ந்து காற்றாடும், கடலோடு கலந்து கயலாகும். கவனித்ததுண்டா? பெரும்பாலும் இரவின் இறுதி வாசலும் நீலம், பகலின் முதற்படியும் நீலம். பெரும்பாலும் இரவின் இறுதி வாசலும் நீலம், பகலின் முதற்படியும் நீலம். அடர் நீலம் நெருங்கித் தொடர்புடைய நிறம் கவரும் கருமை. அப்படி கருமையை உணர்த்த இயற்கை நீலத்தை தேர்ந்தெடுத்த காரணமோ, அப்படி கருமையை உணர்த்த இயற்கை நீலத்தை தேர்ந்தெடுத்த காரணமோ, கருமையை வெறுத்த சிலரும் நீலத்தையே பற்றி கொண்டனர் போலும். உலகறிந்த கார்மேனி கண்ணன் எங்கள் மேனி கருத்த மாயோன் நீல நிறம் எனப்பட்டார். கருமை நிற ராமனும் நீலம் சுமந்தார். ஏன் ஆதிசிவன் கூட நீலம் பூசிய அயலார் சிவனானார்.
உலகறிந்த கார்மேனி கண்ணன் எங்கள் மேனி கருத்த மாயோன் நீல நிறம் எனப்பட்டார். கருமை நிற ராமனும் நீலம் சுமந்தார். ஆதிசிவன் கூட நீலம் பூசி அயலார் சிவனானார். இங்கு எம் இறைவன் மீது கூட இத்தனை நிறத்துவேஷமெனில் எம் நிலையை எண்ணிப்பாரும். நன்றி.